Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்திலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறிய வேத தியானம் இந்திய நாளிலும் கூட மார்க்குக்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்து சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு இந்த வேதம் சொல்லுகிறது. ஒரு வருத்தத்தை குறித்து, ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய வேதனையை குறித்து இந்த இடத்துல வேதம் அழகாக சொல்லுகிறது. அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு, டாக்டர்ஸ் பார்த்து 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 நிறைய மருத்துவர்களை பார்த்து பார்த்து வருத்தப்பட்டு ஒரு பெண்ணினுடைய நிலைமையை குறித்து வேதம் சொல்லுகிறது. நிறைய வருத்தங்கள் பூமியிலே உண்டு, மனிதர்களுக்கு உண்டு. இந்த நிமித்தம் ஒரு நோயினாலே, ஒரு பிரச்சனையினாலே உடலில் உண்டாயிருந்த நம்ம எங்கு போனாலும் விடுதலை இல்லாமல் அநேக வைத்தியர்களினாலே வருத்தப்பட்டு, ஒருவேளை பணம் நிறைய செலவு பண்ணியிருக்கலாம், நிறைய இடத்துல மனிதர்களிடத்துல ஆலோசனை கேட்டு நிறைய விதவிதமான டாக்டர்களை பார்த்து வெறுத்து சஞ்சலப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய நிலைமையைத்தான் இந்த வேத பகுதி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த நாளிலும் நாம் ஒரு காரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாரம் ஒரு மனிதனுக்கு பல வகையிலே வருகிறது. ஆனால் இந்த பகுதியிலே சொல்லுகிற பாரம், மருத்துவர்களை பார்த்து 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 ஆஸ்பத்திரிக்கு அலைந்து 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 உண்டான ஒரு பெரிய வருத்தம். வேதம் பல பகுதிகளிலே சொல்லுகிறது, அநேக மருத்துவர்களை கண்டு வருத்தப்பட்ட ஒரு பெண் இயேசுவை சந்திக்க வேண்டும் என்று இயேசுவின் அற்புதத்தை குறித்து கேள்விப்பட்டு அவருடைய மனம் கடைசியாக எங்கே நிற்கிறது. பிரியமானவர்களே, நம் வேதத்தின்படி பார்க்கும் பொழுது மத்தேயு பதினொன்னு இருபத்தெட்டு சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரங்களை சுமக்கிறவர்களே நீங்கள் என் உரிமை என்கிட்ட வாங்க. பாரம் ஒரு மனுஷன் வருத்தப்பட்டு சுமக்கிறானா, சுமை சுமக்கிறது, அதை தலை மேல சும எப்படி ஒரு பாரத்தை வச்சு சுமக்கிறோமோ, உள்ளத்திலே ஒரு சுமை வரும் பொழுது, வேதனை வரும் பொழுது, ஒரு நோயின் நிமித்தமோ பண கஷ்டமோ துன்பமோ வேதனையோ ஏமாற்றமோ தோல்வியோ வீழ்ச்சியோ எதுவாக இருந்தாலும் அது பாரமாக ஒரு மனிதனுடைய இருதயத்திலே வாழ்க்கையிலே நினைவுல உருவாயிருச்சுன்னா அவனை ஊசி மாதிரி இருந்து குத்திக் கொண்டே இருக்கும். அதற்கு மனிதர்களை பார்த்தால் இல்லை, உலகத்தை பார்த்தால், உலகம் சொல்லுகிற காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது சில நேரங்களிலே நம்முடைய இருதயங்களிலே தற்காலிக சமாதானமோ தற்காலிக சுகம் உண்டாகுமோ தவிர, நிரந்தரமான ஒரு விடுதலையோ சுகமோ சமாதானமோ உண்டாவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இந்த வேத பகுதியிலே இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சுத்தமாகுவேன் என்று சொல்லி அந்த ட்ரெஸ்ஸையாவது தொட்டுட்டான்னா என் உடம்புல இவ்வளவு வருஷமா இருக்கிற வருத்தப்பட்டு சுமக்கிற அந்த பாரம் போயிருமேன்னு அநேக கூட்டத்திற்குள்ளே போகிறார். இயேசுவை பார்க்க முடியல, நெருக்கமா இருந்த அந்த கூட்டத்துக்குள்ளே போகிறார், பாரத்தோடு, சுமையோடு, வேதனையோடு. ஆண்டவர் அந்த நம்பிக்கையை பார்க்கிறார், அந்த ஏக்கத்தை பார்க்கிறார். பிரியமானவர்களே, இன்றும் நாம் நெருக்கப்படும் பொழுது, சுமை சுமக்கும் பொழுது, அநேக காரியங்களிலே நம் மாமிசத்திலே தாங்க முடியாமல் இருக்கும் பொழுது, எப்படியாகலும் கர்த்தாவே என்னை விடுவித்து விடும் என்று சொல்லி நம் மனது, இருதயம், சிந்தனை எல்லாம் தேவன் பக்கத்திலே பரிபூர்ணமாக நாம் திருப்பி தாழ்த்தி இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை சுகமாக்குற தேவனாக இருக்கிறார். இயேசுவுக்கு அந்த நேரம் வரை, வஸ்திரத்தை தொடுகிற வரை, இப்படி ஒரு விசுவாசம் உள்ள ஒரு பெண் நம் பக்கத்தில் நெருங்கி வருகிறார் என்று தெரியவில்லை. ஆனால் வஸ்திரத்தை தொட்டு வல்லமை புறப்பட்ட பிறகு கேட்கிறார், என் வஸ்திரத்தை யாரோ ஒருவர் தொட்டார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அதில் இயேசு சொல்லுகிறார் முப்பத்தி ஒன்றிலே, என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். திரளான ஜனங்கள் உம்மை நெருங்கி இருக்க என்னை யார் தொட்டாங்க? நிறைய பேர் நெருங்கி இருக்காங்களாப்பா, ஆனா ஒரு பர்டிகுலர் ஆள் மட்டும் உங்களை தொட்டாங்கன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? அதுல நிறைய பேர் தொட்டிருக்கலாமே அப்படின்னு. இதை செய்தவனை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தால் தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னார். ஆண்டவர் சொல்றாரு, அந்த பெண்ணையே ஒத்துக்கிட்டார். அந்த வல்லமை அவளுடைய சரீரத்தை தொட்ட உடனே ஆண்டவர் கேட்கிறாரு, வித்தியாசமா என் உடம்புல இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு போனதை நான் உணர்றேனே. அந்த பெண்ணு நடுங்கி ஒத்துக்கொண்டார். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இந்த நம்பிக்கை, யாவது இவரை பார்த்தாவது கிடைச்சிடுமா, இவர்கிட்ட போனா சுகம், அந்த நம்பிக்கையில போய் தொட்ட உடனே ஆண்டவர் சொல்றாரு, உன் மனசுல இருந்துச்சே ஒரு நம்பிக்கை மேல வச்சல்ல, அந்த நம்பிக்கை உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ, உனக்கு சமாதானம் வந்துடும். உனக்கு இருந்துச்சு பாரு அந்த வேதனை, அந்த பாரம், அது நீங்கி நீ சுத்தமாவா என்று சொன்னார். அவர் இப்படி பேசி கொண்டிருக்கையிலே, சொல்லி கொண்டிருக்கையிலே வேற ஒரு அற்புதமும் அங்கே நடக்கிறது. பிரியமானவர்களே, நான் ஒன்று சொல்றேன், பாரத்தோடு வேதனையோடு நீங்க தெய்வ சமூகத்துல போய் வேண்டி உண்மையா நீங்க அவரை தேடும் பொழுது கண்டிப்பா அவர் உங்களை தொற்றுவார், அவர் உங்களை தொடுவார். இதே போல மார்க் ஆறு நாற்பத்தி எட்டுல சிஸ்டர்களெல்லாம் படகுல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு எதிர்காற்று அடிக்கிறது. அவர்கள் வருத்தப்பட்டு அந்த எதிர்காற்றுல தண்டு வலிக்கிறாங்க. அங்கேயும் பாருங்க வருத்தம் தான், இங்கேயும் பாருங்க வருத்தம் தான். டாக்டரை பார்த்து பார்த்து வருத்தம், இங்க தண்டு வலிக்கிறதுனால வருத்தம். எதிர் வருகிற பிரச்சனையை தாங்க முடியாமல் அதுல முன்னேற முடியாம தண்டு வலிச்சு வருத்தப்படுறாங்க. இயேசு பாருங்க, அவர்கள் தண்டு வலிக்கிறத வருத்தப்படுறத பார்த்து அந்த இடத்துல இறங்கி வந்து காற்றையும் கடலையும் அமர்த்தினார். இன்னைக்கு நம்ம பாரம் எதிர்காற்று நிமித்தம், நோய் நிமித்தம், வேதனை நிமித்தம், பிரச்சனை நிமித்தம் நம்மளை பாரம் போட்டு வருத்தப்படுதுன்னா, இந்த வருத்தத்துல அமைதல் படுத்தி நம்மளை விடுவிக்கிற ஒரு கடவுள் நாம் வணங்குகிற இயேசு. ஒண்ணு, நாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஐயா என்று சொல்லி இந்த உலகத்துல தான் இருக்கிறோம். வேதனை உண்டு, வருத்தம் உண்டு, கண்ணீர் உண்டு. அந்த எதிர்காற்றுல, அந்த வருத்தத்துல நீங்க போராடுகிற அந்த வருத்தத்துல முடியாம நீங்க கஷ்டப்படுற அந்த வருத்தத்துல வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்க, என்கிட்ட வாங்கன்னு சொல்றாரு. என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தண்டு வலிக்கும் பொழுது பாரம், அநேக மனிதர்களை பார்த்து வைத்தியர்களை பார்த்து பாரம். இது கேட்கிற என் அன்பு நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எந்த மனிதராக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், இயேசு கிறிஸ்து பாரத்தை மாற்றி வருத்தத்தை மாற்றி சுகம் தருகிற தெய்வம். அவரிடத்துல மனமாற கேளுங்க, மனமாற கேளுங்க. ஐயா, எவ்வளோ காரியத்துல வருத்தப்படுற ஐயா, எவ்வளோ காரியத்துல வேதனைப்படுற ஐயா, இவ்வளோ காரியத்துல நான் கண்ணீர் வடிக்கிற ஐயா, எனக்கு இருக்கிற பாரம் அது எண்ணி முடியாது, எனக்கு இருக்கிற கஷ்டம் எண்ணி முடியாததுன்னு சொல்றீங்களா? இயேசு கிறிஸ்து இந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரியை சுகமாக்கினது போல, வருத்தப்பட்டு தண்டு வலித்த தன்னுடைய சீடர்களை எதிர்காற்றிலிருந்து தப்ப வைத்தது போல உங்களையும் எல்லா சூழலிலிருந்தும் காப்பாற்றுவார். அவர் ஒருவரே விடுவிக்கிற உண்மை உள்ள ஆண்டவருங்க. நம்புங்க. ஏசையா, இயேசு சாமி, உங்களிடத்துல என் பாரத்தை வைக்கிறேன் என்று மனதார கேளுங்க. அவர் உங்களை நிச்சயம் விடுவிப்பார், உங்களுக்கு சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.